ராஜவர்மா வந்து ரிசைன் பண்ணிட்டாரு. கட்சியோட பதிவு செய்தாங்க.
அவர் அதற்கான விளக்கத்தை வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதை நீங்க பார்க்க வேற என்ன?
கட்சியில இருந்து நம்ம 6 மாசத்துக்கான இடைநீக்கம் செஞ்சிருக்கோம். இந்த நிலையில ஒரு கடிதம் கொடுத்து முழுவதுமான விலகி சென்று சொல்றாங்க. இந்த கட்சிக்கு நீங்க ஒரு பின்னடைவா எப்படி பாக்குறீங்க?
அவர் நல்ல நோக்கத்தின் அடிப்படையில் தான் கட்சியில் வந்து இணைந்தார். எத்தனையோ பல அரசியல் கட்சிகளில் எனக்கு தொடர்பு இருந்தாலும், ஏன் திமுகவிலே கூட என்னால் இணைந்து செயல்பட்டிருக்க முடியும். ஆனாலும் கூட தலித் மக்களின் நலன்களுக்காக உங்களோடு இணைந்து பணியாற்ற விரும்புகிறேன் என்றுதான் உங்களிடத்திலே தொடக்கத்தில் பேசினார். அதன் அடிப்படையில் வெட்டும் ஜனநாயக மாநாட்டிலே தன்னை இணைத்துக் கொண்டார்.
ஐயா மொபைல்
அவர் தற்போது வெளியிட்டிருக்கிற அறிக்கையில் அவருடைய நியாயமான கோபங்கள், மக்கள் நலன் கருதி நான் வெளியிடும் கருத்துக்கள், திருமா அவர்களுக்கும் எனக்கும் இடையிலான ஒரு உறவை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது, இடைவெளியை ஏற்படுத்துவதாக இருக்கிறது.
பின்னாடி வந்தா நீ முன்னாடி
அதற்கு நான் இடம் கொடுக்க விரும்பவில்லை, எனவே விலகுகிறேன் என்று கூறியிருக்கிறார். இடைநீக்கம் செய்யப்பட்ட பிறகு அவர் அது குறித்து பொதுவெளியில்
நீ ஏதோ டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டாங்க, போயிடும்.
கருத்து சொல்வது வழக்கமில்லை.
டேய், நீ கடைசியில சொல்றது.
தலைமையிடம் அல்லது அதற்கென நியமிக்கப்படுகிற ஒழுங்கு நடவடிக்கை அவர் விளக்கம் அளிக்கலாம். அந்த விளக்கம் ஏற்கப்பட்டு நடவடிக்கை தேவையில்லை என தலைமை கருதினால் அல்லது ஒழுங்கு நடவடிக்கை குழு கருதினால் மறுபடியும் அவர் கட்சியோடு இணைந்து செயல்பட வாய்ப்பு உள்ளது. இதுதான் வந்து ஒவ்வொரு கட்சியிலும் பின்பற்றப்படக்கூடிய ஒரு நடைமுறை. ஆனால் இடைநீக்கம் செய்யப்பட்ட அன்றே அவர் வெளியிட்ட அறிக்கை
ஓகேவா?
இடைநீக்கம் குறித்து
ஏய்,
அவர் சொன்ன கருத்து
வேணாம் வேணாம் வேண்டாம் வேண்டாம்.
கட்சிக்கு எதிராக அல்லது தலைமைக்கு எதிராகத்தான் இருந்தது. அதாவது அந்த விளக்கம் அவருடைய பார்வையில் சரியாக இருந்தாலும் கூட ஒரு கட்சியின் நடைமுறைக்கு ஏற்புடையதாக இல்லை. அதாவது ஒரு சிஸ்டத்துக்குள்ளே நம்ம வருகிற போது அந்த சிஸ்டத்துக்கு அக்கஷ்டமாகும், அதற்குள்ள இணைந்து வேலை செய்வதற்கு அவசியம். நமக்கு எல்லாம் தெரியும் என்றாலும் கூட, நாம் பேசுவது சரிதான் என்றாலும் கூட, நாம் மக்களுக்காகத்தான் பேசுகிறோம் என்றாலும் கூட, கட்சி ஒரு கட்டுப்பாட்டை விதிக்கிறது. அந்த கட்டுப்பாட்டுக்குள் இருந்து இயங்க வேண்டும் என்று சொல்லுகிறது என்றால் அதற்கு இணங்குவதுதான் முதலில் முக்கியமானது. அதனால்தான் பௌத்தத்தில் கூட புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி என்பதை ஒரு முழக்கமாகவே வைத்திருக்கிறார்கள். சங்கம் என்பது அமைப்பு, அமைப்புக்கு நான் கட்டுப்பட்டு நடப்பேன் என்பதுதான் அதற்கு பொருள். அறிவே உன்னை வணங்குகிறேன், அறமே உன்னை வணங்குகிறேன், அமைப்பே உன்னை வணங்குகிறேன் என்பதுதான் பௌத்தத்தில் இருக்கிற முக்கியமான விளக்கம். ஆகவே ஒரு கட்சிக்குள் வந்துவிட்டால் எவ்வளவு பெரிய ஆற்றல் படைத்தவர்களாக இருந்தாலும் கூட அந்த கட்சிக்கு கட்டுப்படுவது முக்கியமானது. அந்த கட்சியின் நடைமுறைகளுக்கு இணங்க செயல்படுவது முக்கியமானது. அவருடைய கோரிக்கைகள் நியாயமானதாக இருக்கலாம், அவருடைய குரல் நியாயமானதாக இருக்கலாம், அவருடைய பார்வையிலே அது சரியானதாக இருக்கலாம். ஆனால் அந்த குரல் கட்சியின் வழியாக ஒலிக்க வேண்டும், கட்சியின் நலன்களுக்கு இணங்கி அது செயல்பட வேண்டும். அதுதான் முக்கியமானது. அதை அவரிடத்திலே பல முறை நாம் சுட்டிக்காட்டியிருக்கிறோம்.
ஓகே
அவர் இந்த முடிவை எடுத்திருப்பது அவருக்கு சரி என்கிற அடிப்படையில் தான் மேற்கொண்டிருக்கிறார்.
ஓகே.
அவரை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்பதோ அல்லது கட்சியிலிருந்து அவர் வெளியேற வேண்டும் என்பதோ நம்முடைய நோக்கமில்லை. கட்சியின் நடைமுறைகளுக்கு கட்டுப்பட்டு அவர் இயங்க வேண்டும் என்பதுதான் அந்த இடைநீக்கம் நடவடிக்கையின் நோக்கமாகும்.
ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்ல வர்றாரு? கருத்து இந்த மாதிரி செயலுக்கு
ஆமா,
அவர் பொது
உங்களுடைய மனநிலை.
நான் கேட்கிறேன்.
வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும் என்கிற துடிப்பை கொண்டிருக்கிறார்.
லோகோ மட்டும் வாங்கி.
அது வரவேற்கத்தக்கது.
டேய், லோகோ கொஞ்சம் என்ன பண்றா?
தலித்துகள், பழங்குடிகள், பெண்கள் போன்ற விளிம்பு நிலை மக்களின் நலன்களுக்காக போராட வேண்டும் என்கிற எண்ணமும் அவரிடத்தில் இருப்பதை வரவேற்கிறோம்.
வெளியே போச்சு.
ஆனால் அவசரம் கூடாது. அமைப்புக்கு கட்டுப்பட்டு இயங்குகிற ஒரு பாங்கு அவசியமானது, பக்குவம் அவசியமானது.
போட்டாச்சு. ஓகே, நன்றி நன்றி.